அதே வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். பணம் சம்பாதிக்கலனாலும் பேர் சம்பாதிச்சிட்டார்ல, எனக்கு அது போதும்.
நிச்சயமா உண்டு அது.
ப்ரெஷர் அதிகமாக போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தது, பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தது, எதுவுமே அவர் கஷ்டம் கொடுத்ததே கிடையாது. தெரியும் போது தாங்க சொன்னேன் அவர்கிட்ட, அதான் நல்லா பண்ணியிருக்கீங்க தான். அப்படியா? அவர் ரூமில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காரோ டிவி பார்க்குறாருன்னா நான் இங்கே கீழே சர்வெண்ட் கூட கூட பேச மாட்டேன். என்ன சத்தம்? அவர் பேர் வச்சார், அவர் வளர்த்தாரு என்ன.
அந்த
இவர் நடிக்க வச்சதே இந்த அம்மா தான். ஆயுத எழுத்துன்னு மணிரத்னம் பண்ணாரே,
அம்மா பாரதி ராஜா சாரோட ரோல் இவருக்கு வந்ததா?
ஆமாம், அதனால தான் படம் பண்ணலை அவர். அவருக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நானும் ilaiyaraaja மிஸ்ஸஸும் ஃப்ரெண்டு, எனக்கு 20 வருஷமாக ஃப்ரெண்டு. யுவன் கூட பிறக்கல அப்போ. அவனை இதில் வாங்கினதே நான் தான் ஆஸ்பத்திரியில். விஷாலுக்கு ஒத்துக்கிட்டாங்க இவங்க, அது பணத்தை நான் செக் போட்டு கொடுத்தேன்.
ம். பிளாங்க் செக் குடுத்தாராமே, எவ்வளோ வேணா ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
வாங்கவே மாட்டேன்ட்டார்
முள்ளும் மலரும் அப்ப நீங்க சொன்னீங்க. அந்த படத்த முதல்ல போட்டு பார்த்துட்டு வந்து, என்ன இது வேற மாதிரி இருக்கு படம் இது. நான் எதிர்பார்த்த மாரியே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டதாவும் அப்படிங்களா?
வேணு செட்டியார். ஆமாம், வீட்டில் வந்து சத்தமே போட்டார். ஆமாம், இந்த கை இது பண்ணதெல்லாம் அவருக்கு பிடிக்கல.
என்ன என்ன நடந்துச்சு? கை போனதா?
அப்புறம் அவர் வேற எதிர்பார்த்தது டைலாக் இல்லை, பாசமலர் மாதிரி அது மாதிரிலாம் டைலாக் எதிர்பார்த்தார் அவர். இவர் தான் டைலாக் தெரியும்ல உங்களுக்கு, தேவையான அளவு.
தேவையான அளவு. உப்பு தேவையான அளவு மாரி தேவையான அளவு.
வீட்லேயும் அப்படிதான், தேவையான அளவு தான், கவலையே படாதீங்க.
அதான் பாருங்க கண்ணான்னு சுருக்கிட்டாரு அதையே.
ஆமாம், அதிலே சொல்லிக்கிட்டார் பாருங்க.
அவ்வளோ பண்ண சொன்னா போதும்ன்னு. ஆ.
ம்,
சோ அதனால அவர் ரொம்ப கோவப்பட்டாரு. ஆனா படம் வந்து பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஒரு பிளாங்க் செக் குடுத்தாராமே, எவ்வளோ வேணா ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
வாங்கவே மாட்டேன்ட்டார். அதே வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம்.
ஆனா குடுத்தாரு அவர் வந்து எவ்வளோ வேணா எடுத்து ஃபில்.
கொண்டாந்து கொடுத்தாருங்க. பாவம், மீன்லாம் வாங்கிக்கிட்டு கொண்டாந்தார். இல்லைண்ணே நீங்களே வச்சுங்க.
அவருக்கான ஊதியம் தானே. அவரு அதுக்கு அவர் தகுதியானவர் தானே. ஏன் வேணான்னு சொல்லிட்டாரு சார் அப்ப?
அதுதான் சார், நான் கூட சத்தம் போட்டேன். ஏன் தான் 1000 ரூபா தான், அந்த புத்தி பொம்பளை புத்தி இல்லை, அது ஒண்டி கேட்டேன்.
இல்லம்மா, தப்பே இல்லம்மா. அதாவது வந்து இது அவருடைய உழைப்பு, அவருக்கான அங்கீகாரம் அது.
ம்.
அத மதிச்சு அவரும் வந்து குடுக்குறாரு உங்களுக்கு எடுத்துக்கோங்கன்னு.
ஆ ஆ
அது அவருடைய உரிமை தான், எடுத்துக்கலாம். ஆனா அது மறுத்துட்டாரு வேணான்னு சொல்லி.
செக் கையிலே வாங்கலை அவர். ம். எனக்கெல்லாம் கூட நீங்கள் சொல்கிறபடி ஒரு கோபம்தான். என்ன சார் கொண்டாந்துருக்காரு, வேணாண்டி சம்பாதிச்சிக்கலாம். ம்.
இப்போ பொதுவா வந்து சார் இயக்குன படங்கள் ஒரு 12 படங்கள் இருக்கு. அந்த 78லேருந்து சாசனம் வரைக்கும் இயக்குனாங்க. அதுல வந்து அந்த பிஸியா இருந்த அந்த 78லேருந்து 86 காலகட்டம் தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க இல்லைங்களா? சில பேர் வந்து வெறும் 12 படம் தான் பண்ணியிருக்காங்க இத்தனை வருஷம்னு சொல்லுவாங்க. ஆனா ரசிகர்களை கேட்டீங்கன்னா 12 படங்கள் செதுக்கியிருக்காங்க, இயக்கல. ஏன்னா ஒண்ணு ஒண்ணும் தனித்தனி கல்ட் கிளாசிக்கா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்னதுதான். இப்ப சில பேர் வந்து சொல்லுவாங்க, சார் ரொம்ப உலகத்தரமான படங்கள் எடுத்திருக்காங்க, ஆனா அதிகமா சம்பாதிக்கல ரொம்ப அப்படின்ற வருத்தம் வந்து மக்களுக்கே உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக. ம் ம்.
அது நீங்க ஒரு மனைவியா நீங்க அதை உணர்ந்துருக்கீங்களா?
ஆமாம்.
நீங்க
சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கலனாலும் பேர் சம்பாதிச்சிட்டார்ல, எனக்கு அது போதும்.
அது நிச்சயமா உண்டு. அது
எங்களுக்கு, எங்கள் பசங்களுக்கும் சரிதான், அது ம்.
கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? ஏன் அதான் நீங்க இந்த மாதிரி நீங்க நினைச்சா முடியுமா உங்களால?
நான் கேட்டது இல்லைங்க.
கேட்டதே இல்லை.
அவருக்கு மனசுக்கு வேதனைப்படும்ல. ஏன் நமக்கு என்ன பேசணுமோ அதான் பேசணும். தேவையில்லாத பணம் பணம் பணம்னு போட்டு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது. கொடுக்க அதான் சொல்கிறேனே, சினிமா லைன் வரலனாலும் 30ஆம் தேதி வரல கவலை கிடையாது. நான் சரியாக சமாதி இது பண்ணிவிடுவேன், நல்லா சமாளிச்சிடுவேன்.
சமாளிச்சிருவீங்க நீங்க.
என்ன நகைங்களை கொண்டு போய் இப்போ வேறு இப்போ அதுதான் வேற என்ன
சினிமா கலைஞருக்கு வந்து நீங்க சொன்னதுதான், அந்த ஒரு படைப்பு எடுக்கும்போது வந்து அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு.
இருக்கக்கூடாது. ஆமாம்.
அது நீங்க எனக்கு என்னன்னா இப்ப இந்த காலகட்டம்னா நமக்கு சொல்லுங்க.
உண்மை ஒன்று சொல்கிறேனே, அவர் மேலே அவர் ரூமில் உட்காந்து படிச்சுட்ருக்காரோ டிவி பார்க்குறாருன்னா நான் இங்கே கீழே சர்வெண்ட் கூட கூட பேச மாட்டேன்.
வா,
பிடிக்காது அவர். என்ன சத்தம் அப்படின்வார். அவருக்கு பிடிக்காதுங்க தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத இது, பக்கத்து வீட்டில் பேசுறது, எதிர்த்து வீட்டில் அப்படியே என்னை வளர்த்துட்டார்.
ஒரு அப்பா மகளை வளர்க்குற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பாக.
அப்படிதான்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நான் அப்பா தான் பேசக்கூடிய என் தேவையில்லையேன்னுவார்.
கண்டிப்பான அப்பாவா? ஆனா நீங்க சொல்லும் போது ஆரம்பத்துல சொன்னதுதான், அவர் தான் என்ன வளர்த்தார் அப்படின்னு சொன்னீங்க நீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக அவர் தான் வளர்த்தாரு.
ஒரு கணவர் மட்டும் இல்ல, ஒரு அப்பா மாதிரி வந்து அந்த
அவர் பேர் வச்சாரு, அவர் வளர்த்தாரு என்ன. இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்னா அவர் தான்,
சூப்பர்.
வேற யாரும் கிடையாதுங்க, அவர் தான் என்ன.
இப்ப
ம்.
இந்த காலகட்டத்துல வந்து இப்ப உங்களுக்கு நிறைய பேர் இப்ப நல்லா படிக்கிறாங்க, பெண்கள் நிறைய படிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் உலக விஷயங்கள் தெரியுது. அதனால எல்லாத்தையும் யோசிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்க 67ல உங்களுக்கு 14, 15 வயசுக்குள்ளதான் நீங்க சொன்னீங்க, அவ்வளவுதான் இருக்குன்னு.
ஆமாம்
9வது தான் படிச்சிருந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா இதுக்கான பக்குவம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது வந்து எல்லா விஷயத்துலயும்
அப்போ கிடையாது. நீ கேட்குறீங்களே பேசுகிறீங்களா, அது அப்போ அந்த பக்குவமே இல்லைங்க. இப்போ இருக்கிற பக்குவம் இப்போ இருக்குது இல்லை பொம்பளை குழந்தைங்கெல்லாம், அந்த பக்குவம் அப்போ கிடையாது இல்லை.
இல்லையே. ஆனா பாருங்க, நீங்க சொன்னீங்க, என்கிட்ட இடையில சொன்னீங்க, ஏதாவது குடும்ப சூழல்ல வந்து பொருளாதாரம் வந்து எனக்கு ஏதாவது பிரச்சனை நெருக்கடி வந்தா கூட அவரை தொந்தரவு பண்ண மாட்டேன், அவர்கிட்ட கொண்டே போக மாட்டேன், நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பக்குவம் தானே அது.
ஒரு கரண்ட் பில் கட்டணுமா, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமா, எல்லாமே நான் பார்த்துப்பேன்.
சமாளிச்சிருவீங்க நீங்களே நீங்க.
ஆமாம். அதனால் அவருக்கு இப்போ கஷ்டம் கொடுத்ததே இல்லைங்க. ஏன்
என்னைக்காவது சார் அதுக்கப்புறமா பிற்காலத்துல அத பத்தி கேட்டிருக்காரா? பேசியிருக்காரா உங்ககிட்ட? எப்படிம்மா சமாளிச்சீங்க அந்த டைம்ல நீங்க இதெல்லாம்?
அவருக்கு தெரியுமே இவ எப்படி சமாளிக்கிறா எப்படி, அதெல்லாம் தெரியும் அவருக்கு.
தெரியும். அதெல்லாம் தெரியும்.
ஆமாம். பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தது, பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தது, எதுவுமே அவர் கஷ்டம் கொடுத்ததே கிடையாது.
தனியாளா நீங்களே சமாளிச்சிருக்கீங்க நீங்க அத.
ஆமாம். நானும் அவர்கிட்ட அதான் இவ்வளோ வாங்கினேன், இவ்வளோ வாங்கினேன், இத்தனை லட்சம் ஆச்சு சொன்னதே இல்லை.
சொன்னதே இல்ல.
எதுக்கு இவர்கிட்ட சொல்லணும்? வந்த உடனே திருப்பி கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
அவர் சம்பாரிச்சு வரும்போது அப்படியே வந்து நீங்க அத மகேந்திரன் மனைவி ஜாஸ்மின் அப்படின்றது தான் என்னோட அடையாளம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
அப்படியே கொடுத்துட்றேன். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
முதல் தடவையா அந்த பேர வந்து முள்ளும் மலரும் படத்துடைய டைட்டில்ல போயிட்டு டைரக்டட் பை மகேந்திரன் வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது?
அந்த வயசில் என்ன சந்தோஷம் இருக்குமோ அதான் சந்தோஷம்தான்.
ஒரு மனைவியா கேட்கிறேன். ஒரு மனைவியா.
மனைவியாக என்ன படம் பார்த்தேன் தேட்டரில் போய் டிக்கெட் போட்டிருந்தாங்க, குழந்தைங்களை கூட்டின்னு போய் பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி அந்த இதால் நீங்கள் சொல்கிறபடி இப்போ சொல்லுதுங்கள அது மாதிரிலாம் எனக்கு தோணலை அப்போது.
ஆனா நீங்க என்கிட்ட ஒண்ணு சொன்னீங்க. எனக்கு ரொம்ப புடிச்ச படம் வந்து முள்ளும் மலரும் தான் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
முதல் படமே ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க. அதனால தான் கேட்டேன். அது ரொம்ப அது தியேட்டர்ல பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாரி ஒரு எண்ணத்த குடுத்துச்சு?
ம் பிடிச்சிருந்தது, அவ்வளோதான். வேற என்ன சொல்லணும், நல்லா பண்ணியிருந்தார்.
நீங்க ஏதாவது விமர்சனம் சொல்லுவீங்களா அவர்கிட்ட? படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு? இப்படி இருக்கா அப்படின்னு.
ஐயோ, நான் அப்படி சொல்ல மாட்டேங்க.
<laughs> இல்ல எப்படி கூட இப்ப நல்ல விதமா எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு.
இல்லை, தெரியும் போது தாங்க சொன்னேன் அவர்கிட்ட. அதான் நல்லா பண்ணியிருக்கீங்க தான், அது நல்லா இருந்தது. அப்படியா அப்படின்னுவாரு. நான் இன்னும் பெரிய ஆள் மாதிரி அவர் சொன்னது அவருக்கு பிடிக்கவும் பிடிக்காது இன்னும் கேட்டால்.
வெளி இடங்களுக்கு போயிருக்கீங்களா அவரோட அப்படி நீங்க? அந்த படம் வந்ததுக்கு அப்புறமா இல்ல வெளிய படங்கள் பார்க்கறதுக்கு?
இல்லைங்க, போனதில்லை.
அப்படி எதுவும் போனதில்ல. ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கீங்களா?
இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் அப்போ தான் சொன்னேனே, முதிரி புக்கில் நானும் ilaiyaraaja மிஸ்ஸஸும் கொடைக்கானல் போனாங்க.
ஜீவா அம்மா அவங்க வந்து
அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு, ரொம்ப ஃப்ரெண்டு.
அப்படியா? எப்ப இருந்து?
அவர் 20 வருஷமாக ஃப்ரெண்டு.
ஓ!
ரிஷி மூலமோ இல்லையோ டிஸ்கஷன் பண்ணும்போது அவர் ஹோட்டலில் கூட்டாந்து போது அப்போ போனோம். அப்போ பார்த்தேன் நானும் அதுவும் ஃப்ரெண்டு. தவிர மற்றபடி நான் எங்கேயும் போனதில்லை, வந்ததில்லை இவரை கூப்பிட்டுக்கிட்டு.
ஜீவா அம்மா அவங்களும், நீங்களும் வந்து அந்த ஷூட்டிங்க்கு போனீங்க.
அதுவும் வந்தது அங்கே. அது கோயம்புத்தூருக்கு வந்துட்டு நேராக மேட்டுப்பாளையம் வந்துச்சு.
மேட்டுப்பாளையம்ல. ஆ.
வந்து நான் அங்கே இருந்தேன்ல, அப்போ தான் போனேன். முதல் நாள் போனேன். நான் போகலாங்க கொடைக்கானல் போகலாம் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு. இந்த பசங்கள்லாம் சின்னது.
சோ உங்களோட பசங்களும் வந்தாங்க. அவங்களோட பசங்களும் கூட்டு வந்தாங்களா?
ஆமாம், யுவன் கூட பிறக்கல அப்போ. அவ்வளோ இது ஃப்ரெண்டு.
ஆ கரெக்ட் ஆமா. 78ல mullum malarum. ஆமா, ஆமா.
ஆமாம், யுவன் வந்து ஆஸ்பத்திரி போனதெல்லாம் நான் தான். அவனை இதில் வாங்கினதே நான் தான். ஆஸ்பத்திரியில் ரூமில் இருந்து அவனை
<laughs> உதிரி பூக்கள் டைம்ல நீங்க அதான் 79ல சொல்றீங்க நீங்க இல்லையா?
79 78.
அவர் 79ல தான் பொறந்தாரு. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், அவன் பிறந்தது எல்லாரும் அவங்க அம்மா இல்லை பாட்டி ilaiyaraaja அம்மாலாம் உட்காந்தாங்க. நானும் இருக்கேன். ஸ்கூலுக்கு குழந்தைங்கள அனுப்பிச்சிட்டு அப்போ அது கொண்டாந்து அந்த சிஸ்டர் என்கிட்ட கொடுத்துட்டா.
முதல்ல வாங்கின
பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, நானும் உட்காந்துருக்கேன், என்கிட்ட கொடுத்தா. அவனை வாங்கினேன் நான் தான்.
யுவன் அவர்களும் முதல்ல கை வாங்கினது நீங்க தான்.
ஆமாம்.
அவங்க ஃபேமிலியோட நீங்க தொடர்புல இருந்தீங்களா? ilaiyaraja சாரோட ஃபேமிலியோட நீங்க?
இல்லை இல்லை, அவங்க ஜீவாவை தான் தெரியும் எனக்கு.
அவங்க இறக்குற வரைக்கும் ஆனா நீங்க அவங்களோட பேசிட்டு தான் இருந்தீங்க.
இறக்கும்போது போக முடியல எனக்கு. ம்.
ஆனா பேசிட்டு தான் இருந்தீங்களா அப்பப்ப அவங்களோட?
ஆமாம், வந்துட்டு போயிட்டுருக்கோமே. ம்.
ரெகுலரா சந்திக்கிறது உண்டு.
சார் தான் போனார் டெத்துக்கு தவிர, எனக்கு 11 மணிக்கு வந்தது நியூஸு, போகல, முடியல எனக்கு அப்போ.
சினிமால வேற யாராவது உங்களுக்கு அப்படி நட்பு இருக்கா அவங்கள தவிர?
இல்லை இல்லைங்க, கிடையாது, யாரும் கிடையாது.
அவங்க ஒருத்தங்க தான், ilaiyaraja சாரோட மனைவி மட்டும்தான்.
ம். ஆமாம், அதுதான் ஃப்ரெண்டு எனக்கு. பௌத்தாவுக்கும் போக முடியல.
அவங்களாம் உங்களோட அந்த மேட்டுப்பாளையம் வரும்போதெல்லாம் சின்ன குழந்தையா பார்த்துருப்பீங்க.
குழந்தைங்க அதுங்க. அவன் தான் இவனும் ஒரு வயசா என்னன்னு தெரியல, ஞாபகம் இல்லை எனக்கு.
அதான் அவர் பொறக்கவே இல்லைன்னு சொன்னீங்களே நீங்க அந்த உதிரிப்பூக்கள் போகும்போது சொல்லிட்டு.
ம். ம். ஆமாம்.
சினிமாவே வேண்டான்னு சொல்ற ஒருத்தர், அதாவது சினிமா வெறுக்கிற ஒருத்தர், ஆனா பிற்காலத்துல வந்து அண்ணாந்து பாக்குற மாதிரி படங்களை எடுத்து இந்த மாதிரிதான் படம் எடுக்கணும்னு சொல்லி இந்த தலைமுறைக்கு கூட உதாரணமா இருக்காரு.
ஆ. ஆமாம். நிறைய கொரியன் படம், அந்த படம் அந்த படம்னு நிறைய படம் பார்த்துட்ருப்பாரு, புக்கு படிப்பார், அதான் வேலை அவருக்கு.
இந்த அளவுக்கு பெரிய ஆளா வந்ததை பத்தி என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? இல்ல அவர் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரா ஏதாவது?
இல்லைங்க, இந்த மாதிரி பேசுனதே இல்லைங்க. பேசுனதே இல்லை. அவரும் நானும் அடிக்கடி வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவோம், நாகப்பட்டினம் அங்கே போவோம் தவிர மற்றபடி
இப்ப அந்த மாதிரி போகும்போது, ஒரு ஆன்மீகமா போகும்போதுமே அதுக்கான உரையாடல் இருக்குமா? ரெண்டு பேருக்குள்ள பேசிப்பீங்களா அதை பத்தி ஏதாவது? கோயில் போறது வரதோ இல்ல அதை பத்தி பேச்சு இருக்குமா?
சும்மா என்ன சாதாரணமாக பேசுறது பேசுவோம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ரொம்ப
அவருக்கு பேச்சு பிடிக்காதுங்க, யாருக்கிட்டையும் பேசுறது சொல்றது அதெல்லாம் பிடிக்காதுங்க. அவர் குணமே தனி உண்டு. அதான் நீங்கள் இதுக்கு கேட்க
இல்ல. ஆனா நீங்க நல்லா காமெடி பண்ணுவார் சொன்னீங்கல்ல, அதனால கேக்குறேன்.
நல்லா பண்ணுவாருங்க, நல்லா வம்பு இழுப்பார்.
வம்பு இழுப்பாரா? யார் ரொம்ப வம்பு இழுப்பாரு?
ஒன்றுமே இல்லைங்க. இங்கே நிமிர் படத்துக்கு போயிருந்தார்ல தென்காசி, நான் ஹோட்டலில் இருந்தேன்.
ஆமா,
அவர் அந்த கேரவானில் இந்த இவர் கஞ்சா கருப்பா, அவரை வந்து சார் நமஸ்காரம், இவர் யாருன்னே அவருக்கு தெரியல, நடிகராகவும் தெரியல, டைரக்டராகவும் தெரியல.
கஞ்சகருப்பு. ஆமா.
வந்து சார் இப்படி சார் இன்னும் புலம்பிகிட்டே இருந்திருக்கார். அது நீங்கள் எதுக்கு வந்து? இல்லை சார், என்னை ஒருத்தர் கூப்பிட்டாந்தார், நானும் வந்து நடிக்க சான்ஸ் தான்னு அதை நம்பிட்டு அவர் புலம்பி தீர்த்துட்டு காமெடி பண்ணிட்டார். அப்புறம் ரூமுக்கு வந்தோடனே கஞ்சா யாருன்னு தெரியாமல் நீ மாத்திரம் அவர்கிட்ட போய் பேசுறியப்பா, அப்படி காமெடியெல்லாம் உண்டு.
வீட்டுல அப்படி யார் அந்த மாதிரி பண்ணுவாரு? இப்ப பசங்க இருக்காங்க, நீங்க இருக்கீங்க, அப்படி யாருகிட்ட அப்படி அப்படி ரொம்ப ஜாலியா சகஜமா பேசுறது ரொம்ப
கேளுங்க எங்கள் பசங்கிட்ட. அவர் தனி, என் பையன்கிட்ட கூட பேச மாட்டார்.
தனி.
இது சரியில்லடா, அது சரியில்லடா, இந்த படம் பாடுறா, அந்த படம் அப்படி பண்ணுவாரே தவிர மற்றபடி பேச்சு கிடையாது.
இப்ப 86க்கு பிறகு வந்து 2 படம் தான் சார் அதுக்கப்புறம் இயக்குனாங்க. இப்ப கண்ணுக்கு மையெழுத்துக்கு அப்புறமா வந்து சாசனமா ஊர் பஞ்சாயத்து பண்ணாங்க இல்லையா?
ஆமாம், சாசனமும் அதுவும் பண்ணார்.
அந்த இடைவெளி ஏன் அதுக்கப்புறம் ஏன் படங்கள் நிறைய பண்ணல சார் அந்த காலகட்டத்துக்கு அப்புறமா?
இவர் இஷ்டத்துக்கு கதை ஓகே பண்ணணும்னு இல்லை, ப்ரொடியூசர் அமையணும் இல்லை. அதனால் இவருக்கு மனசு திருப்திப்படி ஒரு பையன் வந்தான். என்னவோ அவருக்கு மனசு திருப்தியாக அமையலையோ என்னவோ தெரியல. இப்போ ஒரு படம் ஒரு கதை கூட நல்லா பண்ணாருங்க. லொக்கேஷனை கூட பார்த்துட்டு வந்தார். ராஜ்கிரண், ரேவதி எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல ஸ்டோரி அது. 10 உதிரி பூக்களை மாதிரி எடுக்கலாம், அப்படியே தான் இருக்குது அது.
அப்பா!
என் பையன்கிட்ட இருக்குது கதை.
ம்ஹ்ம்.
லொக்கேஷன் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இருந்தாலும் அமையலை.
உண்மையில. இல்லன்னா அவர் இயக்குற யோசனையில தான் இருந்தாரு அவரு.
ஆமாம், இந்த வீட்டுக்கு வந்த பிறகு இருந்தார்.
இப்போ அவரோட படங்கள் ரொம்ப புடிச்சது முள்ளும் மலரும்னு சொன்னீங்கல்ல. சாருக்கு ரொம்ப புடிச்ச படம் என்ன? அவர் இயக்குனதுல?
சொன்னதே இல்லைங்க அவர். அவருக்கு பிடிச்ச படம் சொன்னதே இல்லை.
கேட்டிருக்கீங்களா?
கேட்டு மற்றபடி அவங்க எல்லாம் சொல்லி உடனே அவங்க டைரக்டருக்கு ஃபோன் பண்ணுவார். படம் நல்லா இருக்குன்னு இது நல்லா இருக்குன்னு.
அதெல்லாம் உண்டு.
ஆமாம், ஏன் இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு எல்லா டைரக்டருக்கும் ஃபோன் பண்ணிடுவார்.
ஃபோன் பண்ணி பேசுறது, நான்
ஏன்னா உழைச்சிருக்கான், நல்லா இருக்கும்போது நம்ம சொல்லணும்டின்ட்டு. அது கேட்டு பாருங்கள், எந்த டைரக்டரும் அவங்க முதல் படம்லாம் பார்த்தாருன்னா உடனே ஃபோன் பண்ணுவார்.
ஃபோன் பண்ண. இந்த கமர்ஷியல் ரூட்ட வந்து அவர் கடைசி வரைக்கும் எடுத்ததே கிடையாது அவரோட.
எடுக்கவே இல்லை
இல்லைங்களா? சம்பாத்தியத்துக்கு கூட வந்து பெருசா அவர் எடுத்ததே கிடையாது. அந்த கொள்கையில உறுதியா எப்பவுமே கடைசி வரைக்கும் இருந்தாரே அது.
இருந்தார். அதனால தான் படம் பண்ணலை அவர். உண்மை நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட். அவர் இஷ்டத்துக்கு எடுக்கணும், அவ்வளோ.
வாய்ப்புகள் நெறைய வந்ததா அப்படி வந்து?
வந்தது சரியாக அமையலை.
இல்ல கமர்ஷியல் சார் இப்படி ஒரு படம் பண்ணலாமே சார். நல்ல பெரிய சம்பளத்தோட.
அது நிறைய வந்தது, நடிப்புக்கு நிறைய வந்ததே. ஃபஸ்ட்டு ஆயுத எழுத்துன்னு மணிரத்னம் பண்ணாரே.
அம்மா பாரதி ராஜா சாரோட ரோல் இவருக்கு வந்ததா?
ஆமாம், முடியவே முடியாதுன்ட்டார்.
<laughs>
மணிரத்னம் அசிஸ்டண்ட்டாக வந்தார்ல, சாராசன் கூப்பிட்டு வந்தார். அங்கே வாடகை வீட்டில் நாங்கள் இருந்தோம். அந்த வீட்டுக்கு வந்தாங்க. முடியவே முடியாதுன்ட்டார். இவரை நடிக்க வச்சதே இந்த அம்மா தான். என் பொண்ணு சின்ன தான்.
சின்ன பொண்ணு அவங்களா?
அப்பா நடிங்கப்பா, ஒரு வார்த்தை மறு வார்த்தை சொல்லலை, சரின்ட்டாரு.
ஆனா அதுக்கு முன்னாடி இருந்து இப்ப ஆயுத எழுத்து வந்ததுன்னு சொன்னீங்க.
நிறைய வந்தது. அப்புறம் வேற யாரோ கேட்டாங்கங்க, முடியாதுன்ட்டாரே.
எப்படி அந்த முடிவுக்கு வந்தாரு தெரியல, நடிக்கலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு. பொண்ணு வற்புறுத்தல் மட்டும் தானா? இல்ல வேற?
தானு சார் வந்தார் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்து, சார் நீங்கள் இந்த ரோல் தான் நீங்கள் பண்ணணும். யார்? vijay அப்படின்னாரு. தெரியுமா என்ன புக் பண்ணுறீங்க அதெல்லாம் கேட்டார். விஜய்க்கு தெரியுமா எனக்கு தெரியுமான்ட்டு. நான் அட்லின்னு ஒரு பையன் இருக்கான், அவனை அனுப்புகிறேன், கதை சொல்லட்டும்ன்ட்டு அது பண்ணார். கேட்டார் கதை. அட்லி சொன்னோடனே கேட்டார். அப்புறம் தானு சார்கிட்ட சொன்னார், ஓகே சார் வீட்லேயும் சொல்லிட்டாங்க நடிக்க சொல்லி.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா வந்து ஒரு இயக்குனரா மிகப்பெரிய பேர் அவருக்கு.
ஆமாம், நான் எங்களுக்கு என் பையன் உள்ளே இருந்து இருக்காது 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 இருக்காது, அப்பா ஒத்துக்க மாட்டார் அப்படின்ட்டு உள்ள நான் அவரும் அவனுக்கும் எங்களுக்கும் நேர்மாற ஓகேன்ட்டார்.
<laughs> ஓகேன்ட்டாரு அவரு.
இவங்க சொன்னாங்கல்ல.
ரொம்ப பெட்டோ கடைசி பொண்ணு. நடிகரா போய் பார்க்குறோம். அது எப்படி இருந்துச்சு தியேட்டர்ல போய் அவரோட?
ஆமாம், எல்லாம் ஆட்டோகிராஃப் வாங்கினாங்க இல்லைங்க, இப்போ செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்கல்ல இந்த ஐநாஸா இதெல்லாம் உள்ள நான் போகணும்.
ஐநாக்ஸ்லயா?
என் டாக்டரும் அவங்க கன்னடாலேருந்து வந்தவங்க பெரியவங்க, அவங்களும் வந்துட்டாங்க. அது புதுசாக இருந்தது எங்களுக்கு.
ஒரு நடிகரா அவர பார்க்கறதுக்கு. அந்த 4 வருஷமும் ரொம்ப பிஸியா இருந்தாங்க சார். ஒரு நடிகராவும். எனக்கு தெரிஞ்சு அந்த 4 வருஷம் இன்னும் ஃபினான்ஷியலா இன்னும் கொஞ்சம் நெறைய அவருக்கு சொல்றேன். பண வரவுன்றது.
வரவு வந்ததுங்க, நல்லாவே வந்தது. சும்மா சொல்லக்கூடாது, தெரியலேருந்து நல்லா வந்தது. அப்புறம் வந்து ஜெயராமுக்கு ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு, விஷாலுக்கு ஒரு படம் ஒத்துட்டாரு. அதுதான் பழங்கருப்பையா ஆயிட்டுனார். அப்புறமா அவங்கெல்லாம் அட்வான்ஸ் எல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இறந்ததுக்கப்புறம் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வேண்டான்னாலும் கொண்டாந்து கொடுத்துட்றாங்க, அக்கௌண்ட்டில் போட்டுடுறாங்களே இப்போ.
ம், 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 ம்.
அப்படின்னு விஷால் படம், அப்புறம் ஜெயராம் படம் ரொம்ப, மலையாள படம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு கதை. உடம்பு முடியல, நானே வெளியே போய் கேட்டுக்கு வெளியே போய் வேண்டான்ட்டு மேனேஜர்கிட்ட அட்வான்ஸ் கொண்டாடாதீங்க, வேண்டாம், அவருக்கு உடம்பு முடியல.
ஓட முடியல.
ஏன்னா வந்துட்டால் சில பேருக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டாங்கன்னா திருப்பி கொடுக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
நமக்கு அப்படி இல்லை, விஷால் கம்பெனிலாம் வந்துட்டாங்க, 5 lakhs தான் போட்டது. உடனே வந்துட்டான் மேனேஜர். நான் உடனே செக் போட்டு கொடுத்துட்டேன்.
அந்த 4 வருஷம் அவர நடிகரா பார்த்தது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தொடர்ந்து சினிமால நடிக்க இன்ஃபாக்ட் வந்து சார் இறந்ததுக்கு அப்புறமா கூட படங்கள் ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த கொம்பு வச்ச சிங்கம்னாலாம் வந்து 2 வருஷத்துக்கு அப்புறமா வந்தது அது. இப்ப பார்த்தீங்களா? அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேங்க, படம் பார்த்தேன்.
உங்களுக்கு பார்த்தீங்க, படம் பார்த்தீங்க.
அவர் போனதுக்கப்புறம் பணமும் திருப்பி கொடுக்கல. அது கொடுக்க மாட்டாங்களே சினிமா லைனில்.
ஆமா, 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 ஆமா.
கொடுக்க பாதி பணம் கொடுக்கல. விஷாலுக்கு ஒத்துக்கிட்டாங்க இவங்க, அது பணத்தை நான் செக் போட்டு கொடுத்துட்டேன்.
ம்.
அவரே நடிக்கலை, அவரே இல்லை, எதுக்கு நமக்கு அவருக்கு அவங்க பணம் வேண்டான்னு.
உங்ககிட்ட அவர் சார் இருக்கிற வரைக்கும், நீங்க சொன்ன மாரி இந்த இத்தன வருஷ திருமண வாழ்க்கையில, அவர் எந்த அளவுக்கு உங்கள அக்கறையா பார்த்துக்கிட்டார்? நீங்க வளர்த்தத சொல்லிட்டீங்க. அவர் என்ன ஃபுல்லாவே பொண்ணு வளர்த்தாருன்னு. அத தாண்டி உங்கள எவ்வளோ
கண்டிப்பாக அவர் என்ன நல்லாவே வளர்த்தாருங்க. ஏன்னா எனக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த ராஜா அண்ணாமலைபுரத்தில். அதுதான் அந்த வீடை விற்றுட்டு நாங்கள் இங்கே இந்த பக்கம் வந்தது. ப்ரெஷர் அதிகமாக போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டு அங்கே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணார். நைட்டு ஃபுல்லாக நினைவே வரல. அதுக்கப்புறம் தான் இன்னும் அதிகமாக போச்சு என் மேலே அவருக்கு. எங்கே போனாலும் ஷூட்டிங் போனாலும் கூட்டின்னு போக முடியாது, அப்படி ஆயிடுச்சு.
அவருக்காக நீங்க போல உங்கள கூட இருக்கணும்ன்றதுக்காக அவர் கூட்டிட்டு போனாரு.
ஆமாம், அவரு கூட்டின்னு போனது அப்படி தான். ம்.
வெளி இடங்கள்ல எப்பவுமே ரொம்ப ஒரு மாரி அமைதியா, சாந்தமா இருப்பாரு. அவர் பேசுறது எல்லாருமே பார்த்திருக்கோம். வீட்ல நீங்க சொன்னீங்க அவ்வளவா பேச மாட்டாருன்னு. பட் பேசுனா எப்படி இருக்கும்?
கோவக்காரங்க.
கீழே இருந்து நம்ம ஏதாவது இது மாதிரி சர்வெண்ட்டுக்கிட்ட பேசிட்டோன்னு மேலே காது கேட்கும் அவருக்கு. என்ன சத்தம்னு ஒரு சத்தம். ம். வீட்டில் தானேங்க அவங்க அவங்க இதை காமிக்க முடியும்.
இல்ல, இல்ல. அது
நீங்களும் உங்கள் வீட்டில் தான் காமிப்பீங்க. எல்லாருக்கும் அந்த இயற்கை தான் அது.
ஸோ வெளிய பெருசா இல்லனாலும் வீட்டுக்குள்ள அந்த கோவம்ன்றது இருக்கும்.
காமிக்க தான் வேணும், முடியும். வேற யாருக்கிட்ட நீங்கள் காமிப்பீங்க?
எங்க போய் காட்டுறது?
யோசித்து பாருங்க.
3 பிள்ளைகள் சொன்னீங்க இல்லையா நீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஜான் சார் எல்லாருக்குமே தெரியும். சச்சின் படத்தோட இயக்குனர் vijay சார் வச்சு பண்ணாங்க.
ம்.
நிறைய நாங்க நேர்காணல்லாம் பார்த்துருக்கோம்.
ஓ.
அது இல்லாம 2 மகள்கள். அவங்கள நாங்க எங்கேயுமே பார்த்ததில்ல.
ஆஹ.
இல்லைங்களா? டிம்பிள் அண்ட் அனுரீட்டா இருக்காங்க.
பெரிய அந்த டிம்பிள் கிரியேஷன்னு உதவி பூக்கள் எடுத்தது வந்து அவங்க தான் கனடாவில் இருக்காங்க. அவங்களுக்கு 2 பையன் அங்கே இருக்காங்க. இவங்க தான் இவங்க.
கூப்பிடலாமா அவங்களையும்?
ஆ கூப்பிடலாம். இதுதான் கடைசி பொண்ணுங்க, அனுரீட்டா பாசு.
வணக்கம், வணக்கம்.
பாசுன்னு எப்படி அழுத்தமா சொல்றாங்க பாத்தீங்களா?
பாஸ் அழுத்தி சொல்றாங்க பாருங்க.
மாப்பிள்ளை இல்லை,
ஆமா. ரொம்ப ஸ்பெஷலோ?
ஸ்பெஷல் மாப்பிள்ளைனா ஸ்பெஷல் தானுங்க.
அடடா!
அப்படி சொல்லி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க. இப்ப கேமரா முன்னாடி.
அதான்.